இன்று இரவு ஏழு மணிக்கு நடைபெறும் குவாலிஃபயர் முதல் சுற்றில் பஞ்சாப் அணியும் பெங்களூரு அணியும் மோதுகிறது. இந்த இரு அணிகளும் பஞ்சாப் மாநிலத்தில் நியூ சண்டிகரில் உள்ள முல்லன்பூர் மைதானத்தில் மோதுகின்றது. இன்றைய போட்டியில் தோல்வி பெறும் அணி குவாலிஃபயர் டூ போட்டியில் பங்கேற்கும் மற்றொரு வாய்ப்பை பெறும். அதாவது நாளை நடைபெறும் எலிமினேட்டர் சுற்றில் வெல்லும் அணியுடன் மோத வேண்டியிருக்கும். குவாலிஃபயர் முதல் மற்றும் இரண்டாவதில் வெற்றி பெறும் அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். அதே நேரத்தில் எலிமினேட்டர் மற்றும் குவாலிஃபயர் இரண்டில் தோல்வியடையும் அணிகள் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படும். இதில் நேற்று முன்தினம் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் ஆர்சிபி அணி அபாரமாக வெற்றியும் பெற்றிருந்தது. முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்களை குவித்தது. இதில் அதிகபட்சமாக கேப்டன் ரிஷப் பண்ட் நூற்றி பதினெட்டு ரன்களை விளாசினார். இதனையடுத்து களமிறங்கிய பெங்களூரு அணி தொடக்கம் முதலே அதிரடி காட்டியது. கேப்டன் ஜித்தேஷ் சர்மா எண்பத்தி ஐந்து ரன்களை விளாசி ருத்ர தாண்டவமாட அதன் விளைவு பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களிலேயே இருநூத்தி முப்பது ரன்களை எடுத்து ஆர்சிபி அணி பிரம்மாண்ட வெற்றியும் பெற்றது. இதன் மூலம் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கும் முன்னேறியது ஆர்சிபி அணி. மேலும் ஒரு ஐபிஎல் சீசனில் வெளியூர்களில் நடந்த அனைத்து லீக் போட்டிகளிலும் வெற்றி பெற்ற ஒரே அணி என்ற வரலாற்று சாதனையை பெங்களூரு அணி படைத்துள்ளது. நடப்பு சீசனில் பெங்களூரின் பெரும் கனவான ஈசாலா கப் நமதே என்பது இந்த சீசனிலாவது நிறைவேறுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் தற்போது அந்தளவுக்கு பொறுமை என்பது தேவையில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் இன்று இந்த போட்டி நடைபெறும் மாநிலத்தில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. அதாவது இந்த போட்டி நடைபெறும் இடத்தில் இன்று மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று வானிலை அறிக்கைகள் வெளியாகியிருக்கிறது. இதனால் இந்த போட்டி மழையால் தடைபட அதிக வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒருவேளை இன்று மழை பெய்து இந்த போட்டி முழுவதுமாக தடைப்பட்டால் என்னவாகும் என்ற கேள்விக்கு பிசிசிஐ தரப்பு பதிலும் கொடுத்திருக்கிறது. ஆமாங்க, இன்று நடைபெறப்போகும் இந்த போட்டி மட்டும் மழையால் தடைபட்டுவிட்டால் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் பஞ்சாப் அணி நேரடியாக ஃபைனலுக்கு தகுதி பெற்றுவிடும். இதனால் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவதாக இருக்கும் ஆர்சிபி அணி ஆடாமலேயே தோல்வியடைந்ததாக கருதப்படும். இந்த சம்பவம்தான் இப்போது ஆர்சிபி ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இந்த சீசன் முழுக்க சிறப்பாக விளையாடி வந்த ஆர்சிபி அணி லீக் சுற்றின் கடைசி போட்டியிலும் இருநூத்தி முப்பது ரன்களை சேசிங் செய்து மிரட்டியிருந்தது. ஆக அப்படி செம்ம ஃபார்மில் இருக்கும் ஆர்சிபி அணி பிளே ஆஃப் சுற்றின் முதல் போட்டியிலேயே ஆடாமலேயே தோல்வியை தழுவுவது என்பது கண்டிப்பாக ஆர்சிபி ரசிகர்களுக்கு பேரிடியாகத்தான் இருக்கப் போகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய போட்டியில் மழை வந்து இந்த போட்டி நடைபெறாமல் ஆடாமலேயே ஆர்சிபி அணி தோல்வியை தழுவுவது என்பது சரியான முடிவுதானா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.